வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அவியல் தான் பார்க்க போகிறோம். இந்த அவியல் ஒரு வித்தியாசமாக செஞ்சுருக்கேன், சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முழுவதும் லாஸ்ட் வரை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவியல் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்கும், அதனால சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு வெடித்ததும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கணும் இந்த வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்கினது போதும். காய்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு வாழைக்காயை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு கேரட்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். எல்லாம் ஒரே அளவில் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு. புடலங்காய் ஒரு பாதி அளவு புடலங்காயை இது மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துடலாம். ஒரு அஞ்சாறு பீன்ஸு அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். வெள்ளரிக்காய் போட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெள்ளரிக்காய். கத்திரிக்காய் போட்டுடலாம். ஒரு நாலஞ்சு சின்ன கத்திரிக்காவை இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே சேர்த்து இனி எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பை போட்டுடலாம் சுற்றி. அது அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பை கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன கப்பில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி இதை அப்படியே சேர்த்து விட்டுடலாம். நல்லா கலந்து மூடிடலாம். இனி அடுப்பு தீயை கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. இனி கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ அரை மூடி அளவு தேங்காய் இதில் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாலு பல்லு போல் பூண்டு சின்ன சைஸில் போட்டிருக்கேன், பெருசுன்னா ஒரு ரெண்டு போடுங்க. ஒரு டீஸ்பூன் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு நாலு கொட்டை அளவு இருக்கும் புளி, அதையும் பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஆறு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. இதில் ஆறு மிளகாய் இப்போ சேர்த்துருக்கேன் பச்சை மிளகாவை. இதை இப்போ கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். மூடி வச்ச பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியமாக வச்சு வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ ரெண்டு நிமிஷம் இருக்கும், கொதிச்சிட்டு இருக்கு, பார்த்துடலாம். அது கொஞ்சம் கிண்டி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவை போட்டுடலாம். காரம் எல்லாம் உங்களுக்கு அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க, கூட்டி குறைச்சி. இனி இப்போ தேங்காயும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவியல் வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது வேறு மெத்தடு, இது வேறு மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கலந்தது போதும், மூடி வச்சிடலாம்.
ரெண்டு நிமிஷமும் அப்படியே வச்சிடாம இடையில ஒரு தடவை கலந்து விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தண்ணி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் பார்த்துட்டு இனி கொஞ்சம் அதை கலந்து விடணும். தேவைப்பட்டால் உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு, காரத்துக்கு இப்போ பச்சை மிளகாய் இனி போட முடியாது. நான் போட்டிருக்க அளவு எனக்கு சரியாக இருக்கும். நீங்களும் அதை போடும்போதே ஒரு நல்ல காரமான பச்சை மிளகான்னா அதுக்கு தகுந்தாப்புல எண்ணங்களை மாற்றி போடணும். நாலு அஞ்சோ போடணும். அப்புறம் இப்போ உப்பு பார்த்துடலாம். உப்பு எப்படி டேஸ்ட்டு சரியாக இருக்கா, பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு குறைவாக இருக்குது, அதனால கொஞ்சம் பொடி உப்பில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு இருக்கும், அதை விட குறையாக தான் இருக்கும் போட்டிருக்கேன். இனி நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் தண்ணி இல்லாததுனால சிம்மில் தான் வைக்கணும். என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் ஒரு முக்கால்வாசி வெந்துட்டு இனி கொஞ்சம் தான் வேகணும். ரொம்ப அதிகமாக கலந்து விட வேண்டாம், காய் பொடியும். அதனால் அப்போ மூடி விட்டுடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். மொத்தமாக ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்திருக்கு. எல்லா காயும் வேகிற வரை அப்படி பார்த்து எடுத்துடலாம். இது இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லா காயும் வெந்துடுச்சு. இவ்வளவுதான். இனி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக எல்லாம் கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் காரம் உப்பு எல்லாம் உங்கள் அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் போட்ட அளவுகள் இதுக்கு ரொம்பவே கரெக்டாக அழகாக இருக்குது. நல்லா இது மத்தியானம் லஞ்சுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள் ஒரு தடவை. நான் ஏற்கனவே போட்ட Aviyal வந்து வேறு மெத்தடு, அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் டேஸ்ட் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் போட்டிருக்கிற தேங்காய் கூட இது அளவு சரியாக இருக்குது. இதை விட குறையாவும் போடக்கூடாது, நல்லா இருக்காது. ரொம்ப நிறைய போட்டாலும் நல்லா இருக்காது. இதை மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். இதோட வேற காய்களும் நம்ம சேர்த்துக்கலாம். இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு சேர்க்கலாம், நல்லா இருக்கும். சேனக்கிழங்கு அதுவும் சேர்க்கலாம். அதோட கொத்தவரங்காய், அது நான் இதில் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். அந்த சீனி அவரைக்காய்க்கு பதிலாக நீங்கள் சீனி அவரைக்காய் கிடச்சுன்னா அதையும் சேர்க்கலாம், சூப்பராக இருக்கும். இப்படி நமக்கு தேவையான காய்கள் எல்லா காயும் சேர்க்க முடியாது. நான் இப்போ சொன்ன காய்களெல்லாம் இதோட சேர்த்து பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இவ்வளோதான், சூப்பராக ஒரு Aviyal ரெடி ஆயிட்டு. இதை நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.